இயற்கையை நேசிப்பவர்கள் மற்றும் GVS nature world viewers அனைவருக்கும் ஒரு இனிய வணக்கம். அப்புறம் கோடை காலம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. வெயில் வேற பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வெயில் இருந்திருக்குமானா கண்டிப்பாக இருந்திருக்காது. இப்போதான் இதோட வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. நம்ம மேலதான் தப்பு. சரியான நேரத்தில் மரங்கள் நட்டு வச்சிருக்கணும், இருந்த மரங்களை பாதுகாப்பாக வச்சிருந்துருக்கணும். இப்போ கூட ஒன்று கெட்டு போகல, இப்போ கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் நட்டு வச்சுக்கணும். அப்போதான் நம்மளுக்கு எதிர்காலத்தில் பயன் கிடைக்கும். அதை எல்லாரும் உணர்ந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஓகே, இதுக்கு முன்னாடி டாப் 10 கழுகுகள் பற்றி பார்த்தோம். அது மைதீன் ஷேக் அன்பான சப்ஸ்கிரைபர், அவர் தான் கேட்டிருந்தாரு. அவர் தான் இன்னொன்று கேட்டிருந்தாரு, எல்லாரும் டாப் 10 வெனமஸ் ஸ்னேக்ஸ் பற்றி போடுறாங்க, நீங்கள் டாப் 10 நான் வெனமஸ் ஸ்னேக்ஸ் பற்றி போடுங்க அப்படின்னு ரொம்ப அன்பாக கேட்டிருந்தாரு. மறுபடியும் அவருக்காக ஒரு வீடியோ. இப்போ நம்ம டாப் 10 நான் வெனமஸ் ஸ்னேக்ஸ், அதாவது விஷத்தன்மை இல்லாத 10 பாம்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த பாம்பு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம நேச்சருக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய பாம்போட பெயர் நார்த்தன் வாட்டர் snake. நம்மளுக்கு தெரிஞ்சதான், பெரும்பாலான தண்ணீர் பாம்புகளுக்கு விஷம் இருக்காது. இது அசாதாரணமான மற்றும் பொதுவான ஒரு பாம்போட வகை. இந்த இனம் வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இந்த பாம்புகள் அதிகபட்சமா 0.6 மீட்டர்ல இருந்து 1.4 மீட்டர் வரைக்கும் வளரும். இருந்தாலும் அதிகபட்சமா இந்த இனத்தோட பாம்புகள் 1 மீட்டர் அளவுல தான் இருக்கு. இந்த வகை பாம்புகளை அமெரிக்காவின் கிழக்கு பகுதி முழுவதும், குறிப்பா வடகிழக்கு மற்றும் மத்திய மேற்கு நாடுகள்ல பார்க்கலாம். இந்த பாம்பு இனத்தோட எண்ணிக்கை ரொம்ப குறைவானதாக தான் இருக்கு. அடுத்தது 9வது இடத்துல 4 லைன்டு snake. இந்த பாம்பை பார்த்தோன்னே நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் எதுக்காக இந்த பேர் வச்சிருக்காங்கன்னு. உடம்புல 4 கோடுகளை கொண்ட ஒரு விஷம் இல்லாத பாம்பு. இது இத்தாலியிலிருந்து காக்கசஸ் மற்றும் துருக்கி வரை பரவி காணப்படுது. இந்த 4 லைன் snake முயல்கள், அணில்கள் மற்றும் சிறிய பாலூட்டிகள் அல்லது பல்லிகள், புதிதாக குஞ்சு பொரித்த ஆமைகள் மற்றும் முட்டைகளையும் உணவாக எடுத்துக்குது. இந்த பாம்புகளோட எண்ணிக்கையும் ரொம்பவும் குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கு. 8வது இடத்துல இருக்கிற பாம்போட பெயர் காமன் கார்டர் snake. இந்த பாம்பு இனம் வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது மற்றும் அந்த கண்டம் முழுவதும் இது பரவலாக காணப்படுது. இந்த பாம்போட முதுகு அடர்பழுப்பு, பச்சை அல்லது ஆலிவ் நிறத்துல இருக்கும். அதோட மையக்கோடுகள் மஞ்சள் அல்லது வெள்ளை நிறத்துல இருக்கும். இந்த பாம்போட நீளம் 18 முதல் 26 அங்குலம் வரைக்கும் தான் இருக்கும் மற்றும் இதோட எடை அதிகபட்சமா 150 கிராம் வரைக்கும் இருக்கும். இதோட உணவு பட்டியல்னு பார்த்தா மண்புழுக்கள், நத்தைகள், பூச்சிகள், நண்டுகள், சிறிய மீன் மற்றும் பிற சிறிய பாம்புகளையும் சாப்பிடுது. மற்றும் தேரைகளையும் இது உணவா சாப்பிடுது. தேரைகளோட தோல்ல சுரக்கிற நச்சு இதை ஒன்றும் செய்யறது கிடையாது. இந்த பாம்புகளோட எண்ணிக்கையும் குறைவானதா தான் இருக்கு. என்ன பண்றது?
அடுத்ததா 7வது இடத்துல எமரால்டு ட்ரீ போவா. சத்தியமா சொல்றேன், இந்த பாம்புக்கு விஷம் இல்லைன்னு சொன்னா நான் நம்பவே மாட்டேன். பார்க்கறதுக்கே இவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஆனா நம்பிதான் ஆகணும், இந்த பாம்புக்கு விஷம் கிடையாது. இந்த வகை பாம்புகள் தென் அமெரிக்காவின் மழைக்காடுகளில் காணப்படும் ஒரு வகை விஷமற்ற போவா இன பாம்புகள். இந்த எமரால்டு ட்ரீ போவா பாம்போட நீளம் 1.2 மீட்டர்ல இருந்து 1.8 மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஆனால் 3 மீட்டர் நீளத்தையும் தாண்டி வளர்றதா சொல்லப்படுது. இதோட சராசரி எடை 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும். இது பறவைகள் மற்றும் கொறி துண்ணிகளை உணவா எடுத்துக்குது. மற்ற பாம்புகளை போலவே பெரிய விலங்கை சாப்பிட்ட பிறகு பாம்புக்கு நீண்ட நேரம் உணவு தேவையில்லை. எனவே இது பல வாரங்கள் உணவில்லாமல் தாக்குப்பிடிக்கும். 6வது இடத்துல ரஃப் கிரீன் snake. இந்த பாம்பு அப்படியே கிரீன் பாம்பாவை உரிச்சு வச்சிருக்கு. நானே முதல்ல பார்த்தோன்னா ரொம்ப குழம்பி போயிட்டேன். இது பார்க்கறதுக்கு அப்படியே கிரீன் பாம்பா மாதிரியே இருக்கு, கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே இல்லை. ஆனா கிரீன் பாம்பா கொடிய விஷமுடைய பாம்பு. இந்த ரஃப் கிரீன் snake விஷமே இல்லாத அப்பாவி பாம்பு, அதுதான் உண்மை. இந்த பாம்பும் அளவுல ரொம்ப சின்னதுதான், 22ல இருந்து 32 இன்ச்சஸ் வரைக்கும் தான் இருக்கும். நம்ம கையில இதை எடுத்தோம்னா ஒரு சின்ன கயிறு மாதிரி தான் இருக்கும். இது நம்ம கடிச்சாலும் நம்மளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இந்த பாம்பு கம்பளி பூச்சி, வெட்டிக்கிளிகள் மற்றும் பிற சிறிய பூச்சிகள், நத்தைகள், சிலந்திகள் மற்றும் சிறிய தவளைகளையும் சாப்பிடுது. அது மட்டும் இல்லாம இது இரையை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு சிறந்த பார்வை திறனும் இருக்கு. இது விரும்பி வாழ்ற சுற்றுச்சூழல் என்னன்னா ஈரமான காடுகள், வீட்டில் உள்ள தோட்டங்கள், பசுமையான மற்றும் அடர்த்தியான தாவர பகுதிகள் தான் இது ரொம்பவும் விரும்புது. அந்த இடங்கள்ல இது ரொம்ப விரும்பி வாழுது. பெரும்பாலான பாம்புகளை போல் இல்லாம இந்த பாம்பு பகல்ல ரொம்பவும் சுறுசுறுப்பா இருக்கு. இது கொஞ்சம் வினோதம் தான். அடுத்ததா 5வது இடத்துல புல் snake. இந்த பாம்பு பார்க்கறதுக்கு லைட்டா ரேட்டில் snake மாதிரி இருக்குல்ல, ஆனா இது ஒரு நான் வெனமஸ் snake. இது வட அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவின் மிகப்பெரிய மற்றும் நீளமான பாம்புகளில் ஒன்றாகும். இது 8 அடி நீளம் வரைக்கும் வளருமாம். அதாவது 2.5 மீட்டர் நீளம். இந்த பாம்புகளோட சராசரி எடை 1 முதல் 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த புல் snake எலிகள், தரை மற்றும் மர அணில்கள் உள்ளிட்ட சிறிய பாலூட்டிகள் மற்றும் தவளைகள் மற்றும் தரையில் கூடு கட்டும் பறவைகள் அவற்றின் முட்டைகளையும் உணவா எடுத்துக்குது. 4வது இடத்தில் பிளாக் ராட் snake. விஷம் இல்லாதனால எலிகளை மட்டும் உண்டு வாழ்ந்திருக்கலாம், அதனால கூட இந்த பேர் வந்திருக்கலாம். இது மத்திய வட அமெரிக்காவில் காணப்படும் ஒரு விஷம் அல்லாத இனம். இதோட நீளம் 61 சென்டிமீட்டர்ல இருந்து 180 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். எடை அதிகபட்சமா 2.2 கிலோகிராம் வரைக்கும் வளரும். இந்த பாம்புகள் எலிகள், போல்ஸ், ஷ்ரூஸ், அணில்கள் இது எல்லாம் இதோட உணவு பட்டியலில் பதிவாகி இருக்கு. 3வது இடத்துல ஒரு குழப்பமான பாம்பு. இதோட பேர் மில்க் snake. இதை மாதிரியே இன்னொரு பாம்பு வகை இருக்கு, அதோட பேர் கோரல் snake. இந்த ரெண்டு பாம்புகளும் ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா மில்க் snake கு விஷம் கிடையாது. ஆனா கோரல் ஸ்னேக்குக்கு ரொம்ப கடுமையான விஷம் இருக்கு. இந்த ரெண்டு பாம்புகளுக்கும் இடையில வேறுபாடை அறிய முடியாமையே பல பேர் இந்த பாம்பால கடிபட்டு இறந்து போயிருக்காங்க. இந்த கோரல் snake பாத்தீங்கன்னா சிவப்பு மற்றும் மஞ்சள் பட்டைகளை கொண்டிருக்கும். அதே நேரத்தில் மில்க் ஸ்னேக்கு சிவப்பு மற்றும் கருப்பு பட்டைகள் இருக்கும். ஸோ மஞ்சள் இருந்தா ஏமாந்துடாதீங்க, அது கடுமையான விஷத்தை கொண்ட பாம்பு. இந்த பாம்புகள் வடக்கே ஒன்டாரியோ, கியூபெக் மற்றும் தெற்கே வெனிசுலா வரை இது காணப்படுது. இது மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்கா முழுவதும் இது பரவி காணப்படுது. இதோட நீளம் 120லிருந்து 132 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் மற்றும் இதோட அதிகபட்ச எடை 4 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட ஆயுட்காலம் 12 ஆண்டுகள் வரை. அதுபோக இந்த பாம்புகள் சிறிய பறவைகள், முட்டைகள், எப்போதாவது பிற சிறிய பாம்புகள், சில நேரங்களில் தவளைகள் அல்லது சிறிய பல்லிகளையும் உணவா எடுத்துக்குதுங்க. இரண்டாவது இடத்துல python. என்னதான் பைத்தான்ல பல வகைகள் இருந்தாலும் இதுல எந்த பைத்தானுக்குமே விஷம் கிடையாது. இதுதான் ஒரு பொதுவான விஷயம். ஆனா இப்ப நம்ம தனித்தனியா ஒவ்வொரு பைத்தானா பார்க்க முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட python இனங்கள் இருக்கு. மலைக்காடுகளையும் பைத்தான்ஸ் இருக்கு, வெப்பமண்டல காடுகளையும் இருக்கு. ஆனா எந்த பைத்தானுக்குமே விஷம் கிடையாது. அதனாலதான் பல நாடுகள்ல பைத்தான்களை ஒரு செல்லப்பிராணியை வளர்த்துட்டு இருக்காங்க. நீங்க பல இடங்களை பார்த்துருக்கலாம். இந்த மஞ்சள் நிறத்துல சில நேரத்துல எல்லாம் பாம்புகளை கழுத்துல சுத்திக்கிட்டு பெட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது பாக்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு எந்த பயமே இல்லை. ஸோ பைத்தானுக்கு விஷம் கிடையாது. அதனால இவ்வளவு தைரியமா அதை செல்லப்பிராணியா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பாம்புகள் தன் இரையை சுத்தி நெரிச்சுதான் கொல்லும். பல சமயங்களில் வளர்த்தவங்களையே கொன்றிருக்கு. இந்த python பாம்புகள் தங்களோட இரையை மொத்தமா முழுங்கிரும். மனுஷங்களே இதுங்க மொத்தமா முழுங்கிரும். அந்த அளவுக்கு இதுங்களுக்கு பலம் இருக்கு. இதை நான் விவரிச்சு சொல்ல விரும்பல, ஏன்னா நிறைய python இனங்கள் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இதுக்கு விஷம் கிடையாது. செல்லப்பிராணியை கூட வளர்க்கலாம். வேணும்னா நீங்களும் கூட வளர்க்கலாம், பயப்பட தேவையில்லை. சரி, ஓகே, 9 பாம்புகள் பார்த்துட்டோம். முதல் இடத்துல நிறைய பேர் எதிர்பார்த்திருக்கலாம். முதல் இடத்துல இருக்கக்கூடிய பாம்போட பெயர் anaconda. என்னதான் உலகத்திலேயே ரொம்ப வெயிட்டான பெரிய கையா இருந்தாலும் விஷம் இல்லை, அதுதான் உண்மை. இது தென் அமெரிக்காவில் காணப்படும் ஒரு போவா இனப்பாம்பு. இது மிகவும் கனமான மற்றும் நீண்ட காலமாக அறியப்பட்ட பாம்பு இனங்களில் ஒன்று. எல்லா போவா பாம்புகளைப் போலவே இதுவும் ஒரு விஷம் இல்லாத பாம்பு. இதுங்களோட நீளம் பெண் பாம்புகள் அதிகபட்சமா 4.6 மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஆண் பாம்புகள் 3 மீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கும். அதிகபட்சமா இதோட எடை 500 கிலோ வரைக்கும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதான் உலகத்திலே ரொம்ப கனமான பாம்புன்னு நினைக்கிறேன். இந்த பாம்புகள் மீன்கள், பறவைகள், காட்டுப்பன்றிகள், கேபிபரஸ் மற்றும் கேமன் முதலைகள் உள்ளிட்ட விலங்குகளையும் இரையா எடுத்துக்குது. பைத்தான்ஸ் மாதிரியே இதுங்களுக்கும் விஷம் இல்லாததால தங்களோட இரைய தன்னோட உடலால சுத்தி நெருக்கி இறுக்கி தான் கொல்லும். கொன்னதுக்கு அப்புறம் அந்த இரையா அப்படியே மொத்தமா விழுங்கிரும். இந்த பாம்புகளுக்கு பல பெருமைகள் இருக்கலாம். இருந்தாலும் இதோட வாழ்க்கை முறை ரொம்ப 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 மோசம். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதுவும் கோடை காலங்களில் இந்த பாம்பு படுற துன்பங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஏன்னா கோடை காலங்களில் நீர் வற்றி போகிறதால தங்குறதுக்கு வாழ்விடம் இல்லாமல் ரொம்பவுமே ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற பாம்பு. இந்த பாம்போட வாழ்க்கைங்கிறது ரொம்ப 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 மோசம். அவ்வளோ சோகமானதாக தான் இருக்குது. இதோட எண்ணிக்கை ரொம்பவும் குறைவாக தான் இருக்கும். அதிகப்படியான வேட்டையாடுறதுனால இந்த பாம்போட இனம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இந்த பாம்பு இனம் மொத்தமே வாழ்றதுக்காக போராடிட்டு இருக்கு. என்னாகுமோ யாருக்கு தெரியும். இந்த பாம்பு இன்னும் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த பாம்போட நிலைமை வந்துருச்சு, வர வச்சிட்டோம். என்ன பண்றது? ஓகே, இந்த லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. anaconda முதல் இடத்துல இருக்கு. ஆனால் anaconda வை விட பெரிய பாம்புகள் இருந்து ஏற்கனவே அழிஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி அனகோண்டாவும் அழியக்கூடாது. அதுதான் எனக்கு ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அனகோண்டாவை அழியாமல் பார்த்துக்கணும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது விலங்கு பற்றியோ இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயம் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முன்னேறிட்டு இருக்கோம். அது போலவே இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.